வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் அரும்பாக்கத்தில் இரண்டு பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. ஒரு தளத்தை கொண்ட குடியிருப்பில் தரைத்தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி இல்லை, கார் பார்க்கிங் வசதி இல்லை. பதினேழு வருடம் ஆகிறது. மேற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு அறுநூற்று நான்கு சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் முன்னூற்று இருபத்தெட்டு சதுர அடி ஆகும். இதன் விலை முப்பத்தேழு லட்சம் Negotiation உண்டு. லீக் ஹோட்டல்கள் பின்பக்கம் அமைந்துள்ளது. இதன் அருகாமையில் அரும்பாக்கம் மெட்ரோ நிலையம், ரயில் நிலையம், சிஎம்பிடி பேருந்து நிலையம் மற்றும் தியேட்டர், வடபழனி முருகன் கோவில், சிவனாலயம் மற்றும் எஸ் ஆர் எம் மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக்கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம் தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SAI realty Kodambakkam.